ஹரிநாராயணா என்னும் நாமம் தினம் நாவாரச் சொன்னால் வரும் க்ஷேமம். ஹரிநாராயணா என்னும் நாமம். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் veeramani kannan. Bhakthi Neram. இன்றைய ஆன்மீக தகவல் அற்புதமான ஒரு வழிபாட்டோடு வந்திருக்கிறேன். அது என்னவென்றால், நோய்களை தீர்க்கும் பூரண தெய்வமான பகவான் தன்வந்திரி கடவுள், தன்வந்திரி சுவாமி, மகாவிஷ்ணுவின் அம்சம். என்ன ஒரு பியூட்டினா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அமிர்தகலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய ஸ்ரீமன் மகாவிஷ்ணவே நம. வாழ்க்கையில் எது இருக்கணுமோ இல்லையோ, ஆரோக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உடல், இந்த மனது, இந்த ஆத்மா, இந்த தேகம் எல்லாமே சுத்தமாக இருந்தால்தான் ஒரு மனிதன் பரிபூர்ணமாக நமது வாழ்க்கையை நடத்தி செல்ல முடியும். அதற்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயில்லாமல் வாழ்வது எப்படி? எக்ஸசைஸ் பண்ணா ஒண்டி பத்தாது, இறை வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட இறை வழிபாடு என்ன? திருமாலின் அம்சமான நவக்கிரகங்களிலே புத பகவானுடைய ஆசிகள் நமக்கு வேண்டும். திருமாலை வழிபடும்போது நவக்கிரகங்களில் புதனையும் சேர்த்து வழிபடுங்கள். இதமுறவாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னொடி போற்றி, பதம் தந்து ஆழ்வாய் பன்னொலியோனே உதவியே அருளும் உத்தமா போற்றி என்று புத பகவானை பாடுங்கள். சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புதஹ பிரச்சோதயாத். எத்தனை வியாதிகள் இந்த உலகத்தில், எப்படியெல்லாம் பணம் சேர்க்கணும்னு தோணித்தோ, எப்படியெல்லாம் வாழ்க்கையில் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சாங்களோ அந்த மாதிரி புதுசு புதுசாக வியாதியும் வருது. ஓ ஒரே எக்ஸாம்பிள், நடந்து முடிந்த பேராபத்து உலகினை விளைவித்த இந்த கொரோனா. எத்தனை உயிரானவர்கள் மறைந்து போனார்கள். நமது பாடும் நிலா பத்ம விபூஷன் டாக்டர் எஸ்பிபியும் அதில் அடக்கம். இந்த மாதிரி அரக்கன்கள் எல்லாம், கொரோனா போன்ற அரக்கன்கள் வராமல் இருக்க தன்வந்திரி வழிபாடு மிகவும் அவசியம். தன்வந்திரி என்பவர் யார்? பாற்கடலில் தோன்றிய மகாவிஷ்ணுவின் அம்சமாக அவதரித்தவர் தன்வந்திரி பகவான். கையிலே அமிர்த கலசம், அனைத்து வியாதிகளையும் போக்கும் அந்த அமிர்த கலசத்தால் தான் ஆங்கிலத்திலே god ஆஃப் மெடிசின் அப்படின்னு சொல்லுவாங்க.
நமது ஆரோக்கியத்தை பேணி காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு தன்வந்திரி பகவான். அந்த தன்வந்திரியை வணங்குவதால் எப்பேற்பட்ட நோய்களிலிருந்தும் விடுபட வேண்டும். இந்த நோய்கள் அறிகுறி வரும்பொழுதே prevention is better than cure என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மாத்திரை மருந்துகள் போக டாக்டர் சொல்லுவாங்க தெரியுமா, எங்களால் முடிஞ்சதை பண்ணிட்டோம், இதுக்கு மேலே கடவுள் தான். அந்த கடவுள் தான் தன்வந்திரி. எத்தனையோ விஞ்ஞானத்தினால் தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் தன்வந்திரி பகவான் அருளால் மெஞ்ஞானம், அதுதான் மெஞ்ஞானம், தன்வந்திரி பகவான் அருளால் குணமாகி இருக்கிறது. அதுதான் சொல், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய மகா தன்வந்திரி சுவாமினே நம. இதை சொல்லுங்கள். அப்படி சமஸ்கிருதம் சொல்ல இயலாதவர்கள், அப்பா தன்வந்திரி பகவானே, நோயில்லாமல் எப்பொழுதும் நான் வாழ அருள் புரிவாயப்பா என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். தன்வந்திரி பகவான்கிட்ட வந்து என்ன ஒரு அதிசயம் என்னன்னா, அந்த கையிலுக்கும் அமிர்த கலசம் அனைத்து ரோகம் அனைத்து வியாதி எல்லாவற்றையும் நீக்கவல்ல சர்வரோக நிவாரணம் அந்த அமிர்த கலசம். அந்த அமிர்த கலசத்தின் அருளினால் நமக்கு எந்த வியாதியும் ஏற்படாமல் இருக்க தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று மகாவிஷ்ணுவின் மற்றொரு அம்சமான அனந்த பத்மநாப சுவாமி பள்ளி கொண்ட பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாளை நீங்கள் வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் இன்றியமையாத செல்வங்கள் சொத்துகள் வந்து சேரும். பூர்வீக சொத்துலாம் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுக்கு வரவேண்டிய சொத்துகள் தாமதமாக இருந்தால் புதன்கிழமை அன்று புத பகவானை பிரார்த்திக்கும் பொழுது அனந்த பத்மநாப சுவாமி பள்ளி கொண்ட பெருமாள் திருவனந்தபுரத்தில் இருக்கிறார். அங்கே போக முடியாதவர்கள் நம்முடைய அடையாறிலே அனந்த பத்மநாப சுவாமி ஆலயம் இருக்கிறது, அங்கே போய் வாருங்கள். தீர முடியா சொத்து பிரச்சனைகள், சச்சரவுகள் இதெல்லாம் தீரும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆன்மீக தகவல்கள் அப்பேற்பட்ட இந்து மத சனாதன தர்மத்திலே சொல்லப்பட்ட அரிய தகவல்கள் அதெல்லாம். இப்பேற்பட்ட தகவல்களை உங்களுக்கு கூறுவது மூலம் எத்தனை தகவல்கள் நான் படிக்கிறேன், எத்தனை தகவல்கள் நான் அறிகிறேன். ஆகவே நல்லதை எடுத்துச் சொல்பவர்கள், நல்லதை தருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வாஞ்சியோடு நன்றியுடன் நன்றி தெரிவிங்கள். நன்றி என்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு தெரியாது, அது எத்தனை ஒரு நன்மைகளை தரும் விஷயம் என்பது. இந்த இறை வழிபாட்டின் மூலம் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள் தீர்ந்து நாம் எல்லாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க சொல்கிற அத்தனை ஆன்மீக விஷயங்கள் இது. ஜஸ்ட் லைக் that அப்படியே கடந்து போகிறது இல்லைங்க.
எவ்வளவு தலைப்புகள் இருக்க தெரியுமா? இந்து சனாதன தர்மம் வந்து ஒரு மிகப்பெரிய கடலுங்க. அதில் ஜஸ்ட்டு மூழ்கி எழுந்து அப்படியே முத்து எடுக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் முத்தை தேடுகிறோம். ஆன்மீகம் என்ற நல்ல முத்தினை எடுத்து உங்களுக்காக தருகிறோம். இந்த அமுதத்தை தருகிறோம். பருகிக் கொள்ளுங்கள், அருளை வாரி பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு கடவுளிடம் மனதை குறைகளை கொட்டுங்கள். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். நம்முடைய ஒரு கடவுள் இல்லை, நூறு கடவுள்கள் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்ற. அதுதான் அத்தனை வழிபாட்டுடைய மகிமை, புண்ணியம். போகிற காலத்தில் புண்ணியத்தை தேடிக்கொள்ள ஆன்மீக வழிபாடு முக்கியம். மனிதனை புனிதனாக்குவது, மனதிலே நிம்மதியை தழைக்கச் செய்வது, சந்தோஷமும் எப்பொழுதும் சச்சரவில்லா வாழ்க்கையும், இதெல்லாம் தானங்க தேவை வாழ்க்கையில் நமக்கு. வேற என்ன சொல்லுங்கள்? சொல்லுவாங்க, போகும்போது என்னத்தங்க வாரி சொல்லிட்டுன்னு போகிறோம், இருக்கிற அந்த ஒரு ரூபாயை கூட வெட்டியாக எடுத்து விடுவான்னு சொல்லுவோம். அப்பொழுது நம் கூட வருவது நாம் செய்த புண்ணியமும் நாம் செய்த தர்மம் மட்டும்தான். அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னென்னா, இறை வழிபாட்டில் மனதை லகித்து கொள்ளுங்கள். லயித்து கொள்வதன் மூலம் உங்களிடம் இருக்கும் அந்த துர்க்குணங்கள் எல்லாம் வெளிப்பட்டு ஓரளவு லிட்டில் பியூர் ஹியூமன், அந்த மனிதத்தின் மனித நேயத்தை நல்ல ஒரு குவாலிட்டியாக நம்ம வளர்த்துக்க முடியும். ஏன்னா மற்றொரு மனிதனையும் கடவுளாக பாருன்னு சொல்கிறது தான் இந்து தர்மம். அகம் பிரம்மாஸ்மி, இறைவனை உன்னில் தேடு, அடுத்தவரிடம் தேடு என்பதுதான் ஆன்மீகம். அதுதான் நம்மளுடைய இந்து மதம், சனாதன தர்மம் சொல்லிக் கொடுக்கும் உயரிய பண்பாடு. ஜாதி மதத்துக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை. We are all human. மனிதன் மனிதர் ஒவ்வொரு குறை அன்பை பரிமாறிக்கொள்ளும் தருணம். அது எந்த ரிலீஜனாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கடவுள் ஒன்று தான். ஆனால் அந்த வழிபாடை முழுமையாக ஆத்ம சுத்தியோடு தெரியப்படுத்துங்கள் இறைவனுக்கு. அப்படி செய்வதன் மூலம் வாழ்க்கையில் இறை பக்தி மேலோங்க நமக்கு அத்தனை நன்மைகள் நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், அந்த அப்பேற்பட்ட வாழ்க்கையில் வந்து ஆரோக்கியம் வந்து ஒரு முக்கியமான பகுதி. எல்லாம் பணம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? வியாதியை கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? முக்கியம் இல்லை. ஆகவே அந்த ஆரோக்கியத்தை நாம் எப்பொழுதும் ஆரோக்கியத்தோடு வாழ திருமால் வழிபாட்டிலே தன்வந்திரி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நமக்குண்டி இல்லை, உலகமே வியாதி இல்லாமல் இருக்கணும்னு வாண்டிக்கும். எப்படி வள்ளலார் வந்து அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணாரோ அந்த மாதிரி நாமளும் அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். நமது பாரதம் மட்டுமல்ல, உலகமே எந்த விதமான இயற்கை சீற்றமும் இல்லாமல், எந்தவித நோய் நொடிகளும் இல்லாமல் நன்றாயிருக்க வேண்டும் பராபரமே என்று தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை செய்வோம். நோய் இல்லாமல் வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம்.
இன்றைக்கி பெரிய பணக்காரன் யார் தெரியுமாங்க உலகத்தில்? ரெண்டே பேர் தான். ஒன்று வியாதியே இல்லாதவன் தான் பணக்காரன், இன்னொருத்தன் கடனே இல்லாதவன். கடனே இல்லாதவன் இன்றைக்கி கோடீஸ்வரங்க தெரியுமா? இன்றைக்கி இன்றைக்கி பாருங்கள், நூறு சதவீதத்தில் எண்பது பேர் ஓவர் டிராஃப்டில் தான் குடும்பம் நடத்துகிறான். மீதி இருக்கும் இருபது பேர் தான் சந்தோஷமாக இருக்கும் கடன் இல்லாமல். கடன் இல்லாமல் நீங்கள் நான் ராத்திரி தயிர் சாதம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் கோடீஸ்வரன் இன்றைக்கி. ஏன்னா காலையில் நான் எழுந்தோம் எவன்டையும் போய் ஒரு ரூபா கொடுக்கணும், ரெண்டு ரூபா கொடுக்கணும், அவனுக்கு நான் அஞ்சு ரூபா கொடுக்கணுன்ற நிலைமை எனக்கு இல்லை. இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக. அதுக்காக வாழ்க்கையில் வந்து நீங்கள் சவாலை எதிர்கொள்ளுங்க, நீங்கள் ரிஸ்கே இல்லாமல் வாழுங்க நான் சொல்லலை. அதே சமயத்தில் ஓவர் கமிட் ஆகாதீங்க. உங்களை நீங்களே புஷ் பண்ணிட்டே இருக்காதீங்க. அது பல்ஜ் பண்ண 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 ஒரு நாள் வெடிச்சிடும். ஏன்னா அதுங்க ஹார்ட் அட்டாக் வருது சொல்லுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ஓடிட்டே இருப்போம். ஐயோ நாளைக்கு எம்டிக்கு பதில் சொல்லணுமே, ஐயோ இந்த ஃபைலை பிடிக்கணுமே, இதை பண்ணுமே அதை பண்ணுமே, ஐயோ நாளைக்கு இஎம்ஐ வருதா, ஐயோ பணம் வேணுமே, என்ன பண்ணுறது? Over committed. இப்படி வச்சுக்கவே வச்சுக்காங்க. நல்ல இறை சிந்தனை மூலம் நல்ல தெளிவான மைண்டு வேலை செஞ்சு அழகாக தனக்குரிய வாழ்க்கை வருமானத்திற்கு ஏற்றாற்போல் செலவு செய்து இறை பக்திக்கும் நேரம் ஒதுக்கி வாழ்க்கையை சந்தோஷமாக ஓட்டலாங்க. பசிக்கிறது, ஹோட்டலுக்கு போகிறேன், என்ன ஆர்டர் பண்ணுறேன், கூட உங்களையும் கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் என் ஃப்ரெண்டு, நம்ம ரெண்டு பேரும் போகிறோம். என்ன பண்ணுறோம்? ஆ ரெண்டு இட்லி கொடுங்க சாப்பிட்றோம், ஆ பூரி கொடுங்க சாப்பிட்றோம், ஆ தோசை கொடுங்க சாப்பிட்றோம், ஃபுல்லு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு வர ஃபுட்டை அடுத்த டேபிளுக்கு வைப்பீங்க, ஃப்ரெண்டுக்கு வைப்பீங்க. அதே போல் தான் பணம் பணமும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நிப்பாட்டுருங்க. நீங்கள் எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளாக வச்சுக்கோங்க. அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் சொல்கிறோம்ல, ஆ அந்த ரிட்டையர்மெண்ட்டை இன்னும் சுருக்கி ஐம்பத்தஞ்சிலே ரிட்டையர் ஆகிடுங்க. சந்தோஷமாக குடும்பத்தோடு செலவிடுங்கள். இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ், இந்த கோல் எல்லாத்தையும் ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. உங்களுடைய கோலை வந்து முடிச்சிருங்க. மீதி எஞ்சியுள்ள நாட்கள் மக்களோடும் மனைவியோடும் பேரப்பிள்ளைகளோடும் சந்தோஷமாக இருங்கள். இறைவனோடு சந்தோஷமாக இருங்கள். கடவுளுக்கு நிறைய நேரம் செலுத்துங்க. அப்போ தாங்க டைம் வரும் உங்களுக்கு. ஏன்னா அறுபது வயசில் உங்களுக்கு எந்த ஃபைலும் கையெழுத்து போடுறதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்காது. பாதி ஆயுசே முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இறைவனிடம் லயுங்கள். ஆனால் சக்கரத்தில் ஓடும்போது, வாழ்க்கை என்னும் சக்கரத்தில் ஓடும்பொழுது இறைவனை ஒரு ஐந்து நிமிடமாவது செலவு செய்யுங்கள். சத்சங்கத்தில் இணையுங்கள். எங்கெல்லாம் அன்பு விதைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் போங்கள். ஏன்னா உங்களிடம் உள்ள மூர்க்க குணங்கள் ஒழிய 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 நல்ல குணங்கள் வளர வளர உங்களது சாநித்தியம், உங்களது வாழ்க்கையின் தரம் எல்லாமே உயரும்.
அதுதான் வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் பாடம். இன்றைக்கி வந்து லைஃப்பில் வந்து நம்ம டைவர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இறை பக்தியின் மூலம் மட்டும்தான் உங்களது மனம் தெளிவு பெற்று அமைதி பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுதான் இந்த தன்வந்திரி வழிபாடு, ஆரோக்கியத்திற்கு உண்டான வழிபாடு. நீங்கள் பார்க்குறோம் இல்லைங்க, எவ்வளோ பேர், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, எத்தனை பேர் பிளட் ப்ரெஷரோடு இருக்காங்க, ரத்த அழுத்தம், அதுக்கு மாத்திரை சாப்பிட்றோம், அது வேறு விஷயம். சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாக்கிங் போகிறோம். ஏன் அதை இறை பக்திகிட்ட செலுத்துங்களேன், தன்வந்திரி பகவான் வழிபடுங்க, அவருடைய அருள் கிட்டும். அவர் நம்முடைய வியாதியின் தீர்க்கத்தையும் வியாதியின் வீரியத்தையும் குறைப்பார். அந்த நம்பிக்கை ஏங்க நமக்கு இல்லாமல் போகுது? மனுஷனை நம்புகிறோம், மாத்திரையை நம்புகிறோம், கடவுளையே நம்ம மறுக்கிறோம். கடவுளை வழிபடுங்கள், தன்வந்திரி பகவானை கும்பிடுங்கள். அதே போன்று படுத்து கொண்டிருக்கும் சயன பெருமாள் அனந்த பத்மநாப சாமியை வேண்டுங்கள், புத பகவானை வேண்டுங்கள். வாக்கு வன்மை சுத்தம் செய்யும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்க, உங்களுக்கு இந்த காசு இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். புத பகவான் அருளோடு உங்கள் வாக்கு சுத்தம் பலிக்கும். அதுதான் புதனின் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம். நம்ம கல்வி, கல்வியை கொடுக்கும் கடவுள், god ஆஃப் எஜுகேஷன் சரஸ்வதி தேவி, அத்தனை சக்தி வாய்ந்த புத பகவான். அவர் மனம் குளிர்விக்க திருமாலை வழிபடுங்கள். திருமாலின் அவதாரமான தன்வந்திரியை வழிபடுங்கள். திருமாலின் அவதாரமான பள்ளி கொண்ட பெருமான் அனந்த பத்மநாப சுவாமி வழிபடுங்கள். அத்தனை நன்மைகள் வந்து சேரும். மகாவிஷ்ணுவின் அம்சமான தன்வந்திரி பகவான் பாற்கடலிலிருந்து உதித்தவர். பாற்கடலிலே தேவர்களும் அசுரர்களும் அந்த அமிர்த கலசம் அமிர்தத்தை வாங்குவதற்கான அந்த சண்டையிலே எம்பெருமான் கூர்மாவதாரம் எடுத்து தேவர்களை காத்தார் என்பது புராண வரலாறு. அது போன்று இந்த அமிர்த கலசத்தை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் தன்வந்திரி பகவான் அற்புதமான அந்த அமிர்த கலசத்தில் உள்ள அந்த அமிர்தத்தின் மூலம் நமது வியாதிகளையும் நோய்களையும் குணப்படுத்துகிறார் என்பது ஐதீகம். ஆகவே உருகி மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். தன்வந்திரி பகவானை வழிபட நோய் நொடியிலிருந்து விலகி சந்தோஷமாக வாழலாம். எத்தனை வியாதிகள் இருந்தாலும் அத்தனை வியாதிகளுக்கும் ருணம் நிவாரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய ஸ்ரீ தன்வந்திரி சுவாமியே நம.
டாக்டர்கிட்ட போகிறோம், மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, ஒன்றுமே கேட்கலையே அப்படின்னு மனசு பதறும். இந்த டெஸ்ட் எடு, அந்த டெஸ்ட் எடு, வருமுன் காப்போம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, prevention is better than cure. கூடுமான வரையில் உங்களது தேகம் எதற்கெல்லாம் ஒத்துக்குமோ, எதற்கெல்லாம் செவிசாய்க்குமோ அது பிரகாரம் நடக்க டாக்டர் மருத்துவர்கள் கூறும் ஆலோசனையும் ஏற்று தெய்வ பக்தி தன்வந்திரி பகவானை வழிபட ஆரோக்கியம் சீராக இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் இருந்தால் தாங்க எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும் வாழ்க்கையில். கண்முன்னாடி குலோப்ஜான் இருக்கும், டயபெட்டிக் வந்தால் எப்படி சாப்பிடுவீங்க சொல்லுங்கள்? ஆகவே இந்த மாதிரி ஒரு நோய் நொடியிலிருந்து நம் விடுபட இறை வழிபாடு எத்தனை அவசியம் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் உணர வேண்டும். பிரார்த்தனை ஒன்று தாங்க நமக்கெல்லாம், வேறு எதுவுமே கிடையாதுங்க வாழ்க்கையில். இறைவனிடம் எப்படி கொண்டு நம்முடைய குறைகளை சொல்வது? இந்த பிரார்த்தனை மூலமாகத்தான். அத்தனை சக்தி வாய்ந்த கடவுள்கள் நமது இந்து மகா சமுத்திரத்தில் இருக்கிறது. ஒவ்வொன்றிற்கும் செல்வம் வேணுமா மகாலட்சுமி, நோய் நொடி தீரணுமா தன்வந்திரி, பெரிய பெரிய பதவி கிடைக்கணுமா சிவபெருமான், இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பெரியவர்களும் மகான்களும் நமக்காக விட்டு சென்று போயிருக்கிறார்கள். இதெல்லாம் தான் லைஃப்பில் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தி. இதுதான் வாழ்க்கையில் வந்து நமக்கு கொண்டு போக போகிற ஒரு உற்சாக டானிக். இதை எடுத்து செல்ல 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 வாழ்க்கையில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் சிக்கல்களும் இந்த நோய்களும் அப்படியே விலகி ஓடும். இதுதான் சத்தியம், இதுதான் தர்மம். எவ்வளோ லைஃப்பில் நம்ம வந்து நல்லா நடந்தாலும் ஒரு பேச்சு சுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லுவாங்க, ஆ வேணாம்ப்பா அந்த பையன் பேச்சு சுத்தம் பண்ணுறோம். ஸோ அப்படி வாக்குகள் தவறாமல் இருக்க, அதனால தான் புத பகவான் வந்து திருமாலின் மூலமாக புத பகவானின் அருளை நாம் அனைவரும் வேண்டுகிறோம். புத பகவான் தான் அந்த வாக்கு வன்மையை உங்களுக்கு தருவார். அதே போன்ற குழந்தைகள் படிப்பிலே மிகவும் தேர்ச்சி அடைய நமது ஹயக்ரீவ பெருமான், மற்றொரு மகாவிஷ்ணுவின் அம்சமான ஹயக்ரீவர், அவரை பற்றி தனியாக ஒரு நாள் சொல்ல போகிறோம் உங்களுக்கு. எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கடவுள், எவ்வளவு ஞாபக சக்தி, சரஸ்வதிக்கே ஞானம் கொடுத்தவர் ஹயக்ரீவர். அப்பேற்பட்ட ஹயக்ரீவரை புதன் புதன் வடிவமாக இருக்கும் அந்த ஹயக்ரீவரை நவக்கிரகங்களே புதனுக்கு பிரீத்தி செய்ய ஹயக்ரீவரை வழிபட வேண்டும். அத்தனை மகாவிஷ்ணுவின் அம்சம் அவரும். பார்த்தீங்களா, ஒரு கல்ல மூணு மாங்காய் அடிச்சிருக்கோம் நம்ம. அனந்த பத்மநாப சுவாமி, தன்வந்திரி பகவான், லக்ஷ்மி ஹயக்ரீவர்.
இதெல்லாம் நம்ம வந்து இதில் தான் பார்க்க முடியும். இந்த இந்து மத சனாதன தர்மத்திலே, இந்த இந்து மத கடலிலே, இந்த ஆன்மீக கடலில் அத்தனை முத்துக்களை எடுக்கிறோம். எத்தனை புராணங்கள், எத்தனை பிரம்மாண்ட விஷயங்கள். அந்த காலத்தில் வந்து அவ்வளவு வசதிகள் இல்லாமலே அத்தனை அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நம்ம படித்து உணர்ந்து சொல்ல கேட்டு நமக்கு அத்தனை புண்ணியங்க வாழ்க்கையில். இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறது எனக்கு புண்ணியம், இதை கேட்டு நீங்கள் ஒரு பத்து பேருக்கு சொல்கிறது அது அவ்வளோ புண்ணியம். ஏனென்றால் நல்லதை எடுத்து சொல்வதில் அத்தனை நன்மைகள் இருக்கிறது. கெட்டதை ஈஸியாக பரப்பிடலாங்க, ஆனால் நல்லது கொண்டு போய் சேர்க்கறது தான் கஷ்டம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஆடா போய் அவனுக்கு வேறு வேலை இல்லையா வந்துடுவான் டெய்லி. ஆனால் அதை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணும்போது, இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது, அதை நெறிப்படுத்தும் பொழுது தான் தெரியும் அதில் உள்ள அத்தனை விஷயங்கள், ஆச்சரியங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் கொட்டி கிடக்கின்றன. இதெல்லாம் நம்ம தாங்க எடுத்துக்கணும். இதெல்லாம் நம்ம எடுத்துக்க எடுத்துக்க வாழ்க்கை பிரகாசமாகும், வாழ்க்கையின் திருப்பு முனைகள் ஏற்படும், நல்ல திருப்பு முனை. அதே போன்று வாழ்க்கையில் ஒரு சோகம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் பக்குவத்தை அடையச் செய்யும் இந்த தெய்வ வழிபாடு. அவ்வளோ நல்லா நம்மளை தாங்கக்கூடிய சக்தி, அதை அணுகுகின்ற ஒரு பக்குவம், அதை எப்படி ப்ராப்பராக நம்ம அப்ரோச் பண்ணுறது அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தைரியத்தை கொடுக்கும் இந்த தெய்வ வழிபாடு. அதனால்தான் பக்தி வந்து எப்பவுமே விட்டுறாதீங்கன்னு சொல்கிறது. பக்தி எப்பொழுதும் இருக்கணும். தொழில் பக்தி ஒன்று இல்லை, தெய்வ பக்தியும் இருக்கணும். தொழில் பக்தி ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். தொழில் பக்தி வளர வளர தொழில் தானாக வளரும். அந்த மாதிரி தெய்வ பக்தி வளர வளர நமக்குள் ஒரு உத்வேகம் ஏற்பட்டு வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தி எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கலாம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் veeramani kannan.